போடு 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 வெளியே போங்க. போடு போடு போடு. ஏய் நாடு போட்டோம். வேன் போடு வேன் போடு. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Surasamy புறமா, பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா, சித்தாறு பழனி மாங்குடி பிரகாசம். புதுக்கோட்டை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். சிங்கிள் மித்து முருகனா பழனியா? என்ன ஏய் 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 மேலே இறங்கி போய் நீ பார்க்க விடாம கடுமையான போராட்டத்துக்கு போறது முதலாவதாக ஒவ்வொரு மாங்குடி சி எம் அகிதா பவித்ரா வவ்வால் தொட்டி முதலாவதாக வவ்வால் தொட்டி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற முதலாவதாக சி எம் அகிதா பவித்ரா வவ்வால் தொட்டி முதலாவதாக முதலாவதாக ஓட்டு சாரதி பழனியாப்பா பழனியானப்பா ஏ சாரதி பழனிதானே?
போட்டோம்.
ஆ சரி. வவ்வால் தொட்டியா கே துரைசாமி புறமா கலைஞான புறமா? வவ்வால் தொட்டியா கே துரைசாமி புறமா கலைஞான புறமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பதினோரு ஜோடி காளைகளின் முதலாவதாக C M C M Akshitha Pavithra வவ்வால் தொட்டி முதலாவதாக, இரண்டாவதாக R S Sureshkumar Ayyanar bakery K Duraisamipuram, மூன்றாவதாக முனியாண்டி திருவிழா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம், நான்காவதாக பழனி சித்தார்த் மாங்குடி பிரகாஷ், நான்காவதாக செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி, செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி,
ஹலோ.
செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தி சீனிவாசன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம் அசன் புலானால்.
ஆ போய்கிட்டு இருக்கு. தென்னை மாடு ரெண்டாவது செட்டு, தென்னை மாடு ரெண்டாவது செட்டு, தென்னை மாடு ரெண்டாவது செட்டு,
கடுமையான போராட்டம். செல்வகுமாரா பழனியா செல்வா முருகனா பழனி சித்தார்த்த ஓட்டாளி யாருப்பா?
தென்னை மாடு ரெண்டாவது செட்டு போய்கிட்டு இருக்கு. சொல்லு, என்ன வீடியோ எடுத்துக்கிறீங்க?
வீரகுமார் ஆத்தூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். பதினோரு கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு போற முதலாவதாக முன்னாடி பெப்சி என்ற முனி சாமி கலைஞான வீடியோவா வீடியோ வந்து அவர்தான் ஆறு புடிச்சிடுறாப்ப ராஜா.
போட்டோம்.
இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ், இரண்டாவதாக பகவான் சுத்தி இரண்டாவதாக அக்ஷிதா பவித்ரா வவ்வால் சக்தி இரண்டாவதாக, மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy, நான்காவதாக பழனி சித்தார்
ஆ வரேன்.
மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக, ஐந்தாவது சடையாண்டி திருப்பங்குளம் அதானே, ஐந்தாவதாக ஏடிஎம் ஏனாதி ஸ்ரீ கோகுலசாம் தண்ணீர் சிவா மீன்கடா ஐந்தாவதாக.
நல்லா ஏற்றி அடிக்க பாரு ரெண்டு. கொடப்பம்பட்டி போட்டோம்.
மீன்கடை இரண்டாவதாக, மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார்
போட்டோம்.
பழனி சித்தார்த்தம்
ஓடி ஓடி
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக நான்காவதாக பழனி சித்தார்த்த மகா மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக.
ஓடி ஓடி.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக முனியாண்டியாக பெப்சி என்ற முனிதேவி கடைஞானபுரம் ஓட்டுநருடைய சாரதி அணி நேரம் செல்வகுமார். இரண்டாவது கனிருத்ரா ஜனனி மீன்கடை ஏடிஎம் வேணாதி இரண்டாவதாக ஓட்டுநருடைய சாரதி நான்காவதாக பழனி சித்தார்த்த மகா மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக, ஐந்தாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு செல்வகுமாரா, ஆனந்தர் மகாதேவனா, தங்கோட்டா முருகனா, வீரகுமார் ஆத்தனூர் வீரகுமாரா, பழனியா.
செல்வி மகா வெட்டிய பந்தி சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் முத்தி கொல்லவாசன் போலாங்கால்.
அப்படியே ரைட்டில் வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
பதினோரு ஜோடி காலையில் முதல் பரிசு வேகப்படல எடுத்து போயிருக்கான்.
போட்டு கொஞ்சம் ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
பதினோரு ஜோடி காலையில் முதலாவதாக முனியாண்டிக்கு பென்சி என்ற முனிசாமி கலைஞானபுரமா கலைஞானபுரமா ஏடிஎம் ஏலாதியா ஏடிஎம் ஏலாதியா கலைஞானபுரமா மகாதேவனா மகாதேவனா செல்வ குமாரா. கடுமையான போராட்டம் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஏடிஎம் ஏனாதி தனி மித்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக. என்ன எவ்வளவு போகுது? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஜனனி தனி மித்ரா மீன்கடை ஏடிஎம் ஏனாதி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துக்க முதலாவதாக மகா தேவன். இரண்டாவதாக பிரசிடென்ட் முனிசாமி கலைஞானபுரம் முடியாது நினைவாக ஓட்டி இரண்டு சாரணி செல்வகுமார். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா
இப்போதான் போட போகிறேன்.
வேகத்தில் இருந்தா மட்டும் இழுத்து போங்க. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Surath Samipuram மூன்றாவதாக போக்கவன். நான்காவதாக மாமுடி பிரகாஷ் பழனி சித்தார்த்தன் நான்காவதாக. ஐந்தாவதாக அசன் போலாங்கால் செல்வி மகாபுல்லஸ் வெட்டியை பற்றி சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்கலாம். ஆறாவதாக ஒவ்வொரு தட்டி வேன் போடுவா வேன் போடுவா கரந்தானே போயிருப்பா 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 போயிருப்பா. மகாதேவனா செல்வகுமாரா வேன் போடு வேன் போட்டோம். பார்வையாளர் மகாதேவனா செல்வகுமாரா. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? வேன் போடு வேன் போடு வேன் போட்டோம். பார்வையாளர் முதலாவதாக ஜனனி தனிருத்ரா மீன்கடை ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக முனியாண்டி பென்சி என்ற முனிசாமி கலங்காலபுரம் இரண்டாவதாக.
கடற்கரை பக்கம் ஓட்டு விளக்கு,
மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் துரைசாமிபுரம்.
கடற்கரை பக்கம் ஓட்டு விளக்கு.
வேட லெப்ட் போயிருக்குதா? லெப்ட் உள்ள போயிருந்துச்சு. பொறுமையா பொறுமையா லெப்ட் உள்ள போயிருக்கா. அவன் இழுத்து போயிருப்பான். தம்பி இழுத்து போட்டான். இழுத்து போட்டான். அந்த
ஓரங்கட்டு அந்த காமிச்சிட்டு போயிடுவான்.
முதலாவதாக, இரண்டாவதாக இரண்டாவதாக மகாதேவனா செல்வகுமாரா.
அங்கே அதை எடுங்க, அதை வரேன் இவருங்க.
மூன்றாவதாக சூரங்குடி சூரங்குடி வீர நாகம்மாள் சூரங்குடி மூன்றாவதாக. நான்காவதாக கீதாம்பதி பாலகிருஷ்ணன்.
போட்டா போட்டு ஓடு. மரத்துக்கு தகப்ப ரைட் சைடில் போயிடு. டிராக்டருக்கு லெஃப்ட் சைடு ஓடிடு ஓடிடு ஓடிடு. ஓகே போட்டு. சரியான ஓடு.
எனக்கு நீ எடுத்தியாண்ணே? நீ எடுத்தியா?
கரெக்டாக இருக்கேன், கவர் ஆயிருக்கேன். போன கீழே வீடாங்க போன
நெஞ்சில போட்டுச்சு விளக்குன்னு.
அவால் ஆ போன வைடா மாப்பிள. போட்டு போட்டு மூணாம் மணிக்கா போய்க்கிறியா? அப்படியே போட்டு ஊரை தாண்டறத
ஏழாவது மீன்களை தனி முத்ரா முதலாவதாக, இரண்டாவது முனிசாமி கலைஞானகர முனியாண்டி முனிசாமி கலைஞர் இரண்டாவதாக, மூன்றாவது ஆறு சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே துணைச்சார்ந்த மூன்றாவதாக, நான்காவதாக பழனி சித்தார் மாமது துறையார் நான்காவதாக, ஐந்தாவதாக செல்வி செல்வி மகா புட்டன் வெற்றியை பந்தி செல்வி மகா புட்டன் வெற்றியை பந்தி கடுமையான செல்வகுமாரா மகா காவேந்தர் மகாதேவனா ஐந்தாவது செல்வகுமாரா மரவசத்துக்குல பாண்டியா ஆப்பனூர் வீரகுமாரா.
அப்படியே வேற ஒன்று சேர்ந்துட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஏ தனிமுத்ரா ஜனனி மீன்கடை முதல். இரண்டாவதாக என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி நினைவாக, மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கேசவன், நான்காவதாக பழனி சித்தார் மான்முடி நான்காவதாக, ஐந்தாவது செல்வி மகா போட்டார் வெற்றிய பந்தி
அப்படியே
நொச்சி நொச்சிபுரம் நொச்சிபுரம் அசன் போலாங்கால்.
லெஃப்ட்டு லெஃப்ட்டு.
நான்காவதாக நாலு பரிசுக்கு நாலு ஜோடி காளைகள். மரவ கருத்துக்கோள பாண்டியா வேன் போட்டோம். ஆப்பனர் வீரகுமாரா, ஐநாயிரம் செல்வகுமாரா, எங்க வேண்டாம் முருகனா, வானந்தர் மகா தேவனா. கடுமையான போராட்டம். மரவ கருத்துக்கோள பாண்டியா கடுமையான போராட்டம். வீடியோவா வீடியோவா எச்சரிக்கை. மாடு பிரிச்சு வருவாங்கப்பா, எச்சரிக்கை. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கோடி எடுத்து முதல் பரிசு தன கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாது கணிருத்ரா ஜனனி பீன் கடை மகா தேவனா R S Sureshkumar Ayyanar bakery K திருச்சாமிரமா பெருசு என்ற முனிசாமி கலைஞானபுரமா பரளி சித்தார்த் மாங்குடியா.
ஏய், ஃபோட்டோ எடுக்க சொல்லவா? ஃபோட்டோ எடுக்க சொல்லவா? ஃபோட்டோ எடுக்க சொல்லவா?
கடுமையான போராட்டம். வீரகுமாரா ஆப்பனூர் வீரகுமாரா மரவ பாண்டியா செங்கோட்டா முருகனா ஐநாறு செல்வகுமாரா வானத்தர் மகா தேவனா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, போட்ட போட்ட,
அஞ்சு கோடி காலைகள் நாலு பரிசு அஞ்சு கோடி காலைகள். ரிசல்ட்டுக்கு கடுமையான போராட்டமா இருக்கும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூங்குளத்தான் ஏற்று ஏழாவது ஜனனி மீன்கடை தனி ருத்ரா முதலாவதாக. இரண்டாவது பெருசு என்ற முனிசாமி கலங்கானபுரம் காரு வரம் இருந்தியா கூட்டமா இருக்க என்னன்னு பாக்குறது இல்லை, கண்ணை மூடிட்டு பாஞ்சு போச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு வானேஸ்வர் மகா தேவனா, அரிநாபுரம் செல்வ குமாரா, கெங்கவண்டா முருகனா, ஆப்பனூர் வீரகுமாரா, மரவேக்கரத்துக்குளம் பாண்டியா. அஞ்சு கோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதல் பரிசை தட்டி செல்வதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தனி ருத்ரா ஜனனி மீன் கடை முதலாவதாக. இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டிக்கு பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மூன்றாவதாக மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறமா மாங்குடி பிரகாஷ் பரளி சித்தார்த்தா. நான்கு கோடிகள். ஐந்தாவதாக ஐந்தாவதாக மகா புல்லஸ் வெட்டிய பந்தி ஸ்ரீ பாண்டிய ஊராட்சி மன்றத்தில் நொச்சிகுளம் அசன் போலாங்கால்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
அஞ்சு கோடி காளைகள். மரவ கருத்துக்குளம் பாண்டியா, செங்கோட்டா முருகனா, அரிநாவரம் செல்வ குமாரா, மானந்தன் பாசானமா, பின்ன ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். பழனி சித்தார்த் மாங்குடி பிரகாசா,
அது நாலு பாக்கி எங்க?
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா, முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா,
மகாதேவன் மகாதேவன் சொல்றதுக்கு மாத்திட்டேன்.
ஸ்ரீ பூமரதான் ஏடிஎம் ஏனாதி கனிருத்ரா மீன் கடையா ஜனனி மீன் கடையா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ பூமரதான் ஏடிஎம் ஏனாதி ஜனனி ஜனனி மீன்கடை தனிருத்ரா முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க, லைட்டா ஓடிக்க.
அதை சிறப்பாக ஓட்டு நடந்தார் பாவேந்தர் மகாதேவன். இரண்டாவது முனியாண்டிக்கு பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாதன் செல்வகுமார். மூன்றாவதாக மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Thurasamy Purama Mangudi Prakash Valli Siddhartha. Pudukkottai மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கத்தான் ஏடிஎம் ஏனாது தனித்திரா ஜனனி மீன்கடை முதலாவதாக, இரண்டாவது பொற்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க, எல்லாரும் சொல்றாப்பா, நானும் சொல்றேன். ஹோட்டல் உங்களை கை காட்டுற மாதிரி வைக்கணுமா? நல்ல மிஷினா வாங்கணும்ப்பா. முதலில் மிளகாயை போட்டு வாங்கு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கான தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூவலத்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருக்கிற ஜனனி மீன்கடை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடந்தல் மகாதேவன். இரண்டாவதாக முனியாண்டி சின்னதாக பெருக்கி என்ற முனிசாமி கலை ஞானபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அருணு அரிநாபுரம் செல்வகுமார். மூன்றாவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் சேகரி கே துரைசாமி ஓட்டி வருகின்ற சாரதி செங்கோண்டா முருகன். நான்காவதாக பழனி சித்தார்த்து மாங்குடி பிரகாஷ் நான்காவதாக. ஐந்தாவதாக செல்வி மகாபுரேஷ் வெட்டிய பந்தி சீனிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிகுளம் அசன் போலாங்கால் ஐந்தாவதாக. அஞ்சு பரிசுக்கு நாலு பரிசுக்கு அஞ்சு ஜோடி கலைகள் ரிசல்ட் போயிடும். வீடியோ வரட்டும், வீடியோ வரட்டும், மாடு பிரிப்பாங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை சேவனத்தாக வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் ஒரு மேலாளர் ஸ்ரீ பூவர்தான் ஏடிஎம் ஏனாதி தனிருத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக, இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி சின்னவாக, மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Thuraisampuram, நான்காவதாக பழனி சித்தார்த்த மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக செல்வி மகா பொருட்ட வெட்டிய பந்தி அதன் போலாங்கால் சீனிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தை நொச்சிக்கலாம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
அஞ்சு கோடி கழக பரிசு நாலு. செங்கோட்டா முருகனா ஐந்தாயிரம் செல்வகுமாரா அடைக்காம ஓட்டிக்க போ. செங்கோட்டா முருகனா ஐந்தாயிரம் செல்வகுமாரா வாணுதர் மகா தேவனா ஆப்பனூர் வீரகுமாரா வரவேற்கிறத பாண்டியா. பரிசு நாலு வர்ற வண்டி அஞ்சு, பரிசு நாலு வர்ற வண்டி அஞ்சு. வாணுதர் மகா தேவனா ஐயாயிரம் செல்வகுமாரா செங்கோட்டா முருகனா ஆப்பனூர் வீரகுமாரா வானேந்தல் மரவேற்கிறத பாண்டியா. கடுமையான போராட்டம். நான்காவதாக அசன் போலாங்கால் செல்வி மகாபுத்தேஷ் வெட்டிய பந்தியா சரி ஐயங்கார் பேக்கரி மூன்றாவதாக, நான்காவதாக செல்வி மகாபுத்தேஷ் வெட்டிய பந்தி அசன் போலாங்கால் சீனிப்பாண்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்கலாம்.
போட்டு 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 போட்டு.
நான்காவதாக, ஐந்தாவதாக மகா ஐந்தாவதாக பிரகாஷ் மாங்குடி.
வீடியோ வண்டி வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும்.
ஓட்ட ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு பெருசாக
புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளி சித்தார்த்த ஐந்தாவதா கடுமையான போராட்டம். பாண்டியா, முருகனா, செல்வகுமாரா, மகாதேவனா? வேன் போட்டோம், வேன் போட்டோம், வேன் போட்டோம், வீடியோ வண்டி வரட்டும். போட்டோ போட்டோ. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ பூங்கோத்தான் ஏடிஎம் ஏனாதி ஏனாதி பணிவித்ரா ஜனனி மீன்கட்டை முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரதி பாடைகள் மகாதேவன்.
போட்டு போட்டு, மாடு வேற வருது.
இரண்டாவதாக என்ற முனிசாமி தலைகாலர் ஓட்டி இரண்டு சாரதி செல்வகுமார் அரிநாயபுரம்.
போட்டு போட்டு ஓட்டிக்க, போட்டு போட்டு,
மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கேசவ ஓட்டி இரண்டு சாரதி முருகன்.
மாடு சரியான வரசம் வருதா? போட்டுக்கா ஓட்டிக்க.
நான்காவதாக செல்வி மகாபட்டது வெட்டிய பந்தி சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகொள்ளா வாசன் போலாண்டார். போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதலாவதாக ஜனனி சர்வீத்ரா மீன்களை ஏடிஎம் ஏனாதி போட்டு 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 போட்டோம். ஏடிஎம் ஏனாதி ஏனாதி முதலாவதாக ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக ஓட்டி இரண்டு சாதி மாடு வந்த மகாதேவன் மகாதேவன் ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கேன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு மேல ஏடிஎம் ஏனாதி சர்வீத்ரா ஜனனி மீன்கடை முதலாவதாக.
மாடு அப்படி ரன்னிங்ல விடியா மாப்பிள. ஓரத்தில் விடு, ஓரத்தில் விடு, ஓரத்தில் விடு, ஓரத்தில் விடு.
இரண்டாவதாக வெற்றி என்ற முனிசாமி
மூவ் பண்ண ரெடியா இரு.
மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே தொடர்ச்சாங்கிறோம்.
பசீரை போட்டுக்க.
கருப்பு வந்து பாட்டிக்கப்பா.
மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
ஜனனி மீன்கடை சர்வீத்ரா ஏடிஎம் ஏனாதி முதலாவதாக. இரண்டாவது முனிசாமி முனியாண்டி வெற்றி என்ற முனிசாமி கலைஞர் கலைஞர்.
போட்டு கீழே இறக்கி விட்டுரு.
மூன்றாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே தொடர்ச்சியாகிறோம். நான்காவதாக செல்வி மகா புல்லன்று வெற்றியை பற்றி கூடுபாண்டிய உயர்ச்சி மலைகள் நோக்கிக்கொள்ளும் அதன் போலாங்க. நான்காவதாக இறங்கி போகலாம். மருதாணி மாத அவசரப்படு எப்படியோ போ, ரூட்ல போ.